Tirupur மாவட்டம் பல்லடம் அருகே குப்பைகளுக்கு இரவு நேரத்தில் தீ வைக்கப்பட்டதால் அப்பகுதி மக்கள் சுவாசிக்க முடியாமல் அவதியடைந்து வருகின்றனர். முதலில் அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
அஞ்சாறு ஸ்கூல் இருக்கு, ஹாஸ்டல் இருக்கு, லேடிஸ் ஹாஸ்டல் இருக்கு. இப்படி எல்லாம் இருக்கிற நிலைமையில நாங்க எப்படி வாழ்றதுன்னே தெரியல. வாழ்றதா இல்ல சாகிறதா? கவர்மெண்ட் ஒரு முடிவு சொல்லணும். கடைசியா எங்களுடைய எச்சரிக்கை என்னன்னா, நாளைக்கு இதுக்கு ஒரு தீர்வு காணாட்டா இருக்கிறது எப்படி? இது முழுக்க ஒரு போஸ்ட் மரத்து லைனுக்கு கீழே பத்த வச்சுட்டுது.
இங்க இங்க போஸ்ட் மரம் போஸ்ட் மரம் போஸ்ட் மரத்துக்கு கீழே வந்து லைனுக்கு கீழே வந்து தீய வச்சுட்டு போயிருக்காங்க. இந்த லைன்ல வந்து ஏதாவது ஒரு ஃபால்ட் ஆகி.
இது பற்றிய கூடுதல் தகவல்களை செய்தியாளர் அபிஷேக் வழங்கிட கேட்கலாம். அபிஷேக், வணக்கம். தற்போது திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களுக்கான உடனடி தேவை என்னவாக இருக்கிறது? அவர்களின் குற்றச்சாட்டு என்ன? தீயணைப்பு துறையினர் களத்தில் இருக்கிறார்களா? என்ன நடவடிக்கையானது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது?
நிச்சயமாக திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த ஆறுமுத்தாம்பாளையம் ஊராட்சிக்கு உட்பட்ட சாய்குரு கார்டன் பகுதியில குடியிரு குடியிருப்பு பகுதியில் அருகாமையில ஊராட்சிக்கு சொந்தமான குப்பைகள் அதிக அளவுல மலை போல கொட்டப்பட்டு வருகிறது. இந்த நிலையில குப்பைகளை கொட்ட நீதிமன்றத்தை அணுகி தடை பெற்ற போதும் குப்பைகள் அங்கு கொட்டப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில நேற்று இரவு அப்பகுதியில மர்ம நபர்கள் சிலர் திடீரென குப்பைகளுக்கு தீ வைத்து விட்டு சென்றதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து தீப்பற்றி எரிந்த நிலை நிலையில அப்பகுதியில வந்து புகை மூட்டம் சென்றதால் குடியிருப்பு வாசிகள், அதாவது குழந்தைகள், பெரியவர்கள் வந்து மூச்சுவிட சிரமம் அடைந்தனர். மேலும் இது குறித்து பல்லடம் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கவே அங்கு வந்த போலீசார் மர்ம நபர்கள் யார் என்பது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் குப்பைகளுக்கு தீ வைத்ததால் அங்கு பொதுமக்கள் சிரமம் அடைந்தனர். தீயணைப்புத் துறையினர் அப்பகுதிக்கு வரவில்லை. இருப்பினும் பொதுமக்களே வந்து தீயை அணைத்தனர். இதன் காரணமாக அப்பகுதியில பரபரப்பான சூழல் நிலவியது. மேலும் குப்பைகள் அங்கு கொட்டக்கூடாது என்பதும் குப்பைகளுக்கு தீ வைக்கும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அப்பகுதி மக்களின் ஒட்டுமொத்த கோரிக்கையாக உள்ளது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி அபிஷேக்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.